1ஆம் தேதி வந்து தேருக்கு கூட்டம் அதிகமாக சேரும். ஸோ இப்போ நம்ம வந்து 2ஆம் தேதி அன்றைக்கி நைட்டு வந்து நம்ம எடுப்போம் லைவு. சும்மா இது வந்து ஒரு அப்டேட்டுக்காக கொடுக்குறோம். கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், குழந்தைங்க எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்குன்ட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. நேற்று ஜனம் வந்து அதிகமாக இருந்துச்சு, இன்றைக்கி ஜனம் கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், லைட்டிங்கோடு கொடுத்துருக்காங்க பேண்டு, நல்லா இருக்குது குழந்தைங்களுக்கு தலையில் மாட்டுறதுக்கு.
டேய் தர்ஷனே.
லைட்டிங் பேண்டு நல்லா இருக்குல்ல. நம்ம அப்படியே போவோம். அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் அடிப்போம். கூட்டத்தை பாருங்கள், இவ்வளோ கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. எதனா பேசு, கம்முன்னு அப்படியே போயிருந்தா. இங்க பாருங்க, லைட்டிங் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த கோவில் வந்து 1000 வருடம் பழமையான கோவிலுங்க. திருவிழா வந்து எப்பவுமே வெகு விமர்சையாக ரொம்ப கிராண்டாக நடக்கும் அந்த இடம். பழைய காலத்து மெகந்தி பாருங்க, சூப்பராக இருக்குது.
நான் அன்னைக்கு வந்து வச்சுக்கிறேன். 1ஆம் தேதி.
நல்லா இருக்குது பாருங்க. லைட்டிங்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, லைட் எரியிற மாதிரி குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு. ஒன்று பேசி பேசு அப்போ. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த லைட்டிங் பாருங்க எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த லைட்டிங் பாருங்க, சூப்பராக இருக்குது.
திருவிழாக்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த லைட்டிங் பாருங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு.
பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சுற்றி நிறைய கடைங்க வர்றதுக்கு தயாராகிட்டு இருக்கு. அதெல்லாம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஓகேங்களா? இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போவே கடை வைக்கிறதுக்கு. ஸோ நாளைக்கு நாளன்னைக்கெலாம் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் கடைங்க. சொப்பு சாமான்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் குழந்தைங்க விளையாடுறதுக்கு. வெளியூர்லாம் வந்து இங்கே தங்கியிருக்காங்க பாருங்கள் திருவிழா பார்க்குறதுக்கு. இங்கே தங்கி இருந்து திருவிழா பார்த்துட்டு போவாங்க. வெளியூர் மக்கள்லாம் வந்திருக்காங்க. எங்கள் ஊர் திருவிழா பார்க்குறதுக்காக வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. இது ஏர் ப்ளோயர். இது குழந்தைங்க விளையாடுறதுக்காக செட் பண்ணியிருக்காங்க சூப்பராக. இப்போ நம்ம அந்த பக்கம் போகலாம். பின்னாடி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க,
இது என்ன கடை பார்க்கலாம்?
என்ன கடைன்னு தெரில, வாங்க அப்போ கிட்ட போய் பார்ப்போம். ம் ஆ பாருங்க, மோமோ 60.
மாமா என்ன வாங்கி தர எனக்கு?
என்ன வேணும்? பானிபூரி இல்லடி, இது மசாலா அடி அது.
மசாலா பூரி.
ஆ
போதுமா? கிடையாது. இங்க பாருங்க சிப்ஸ். பார்த்துனே வந்து
சிப்ஸு கடைங்கெல்லாம் வந்துருக்கு.
பார்த்துனே வந்துடணும்.
பார்த்துனே வந்துடணுமாங்க, ஆர்டர் போடுறாங்க. ஏன்னா காசு இல்லை, மாதம் கடைசி இல்லை, வேடிக்கை தான் பார்க்கணும். 5ஆம் தேதி தான் சம்பளம் போடுவாங்க, 1ஆம் தேதியே திருவிழா வருது. நான் என்ன பண்ணுறது?
என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது. எப்போவுமே 13 14 தேதிக்கு மேலே வரும் திருவிழா. ஏதாவது வாங்கியாவது சாப்பிட்றதுக்காவது காசு இருக்கும் கையில். இப்போ 1ஆம் தேதியே வந்துருச்சு, என்னன்னு தெரில, 10 நாள் முன்னாடியே வந்துருச்சு.
வாங்க அப்படியே போவோம்.
போயிட்டு
அந்த பக்கம் கடை ஆரம்பிக்கிறாங்கல்ல, அதை காட்டலாம் வாங்க மக்களுக்கு. இப்போ தான் ரெடி பண்ணுறாங்கல்ல, மக்களுக்கு போய் காட்டலாம்.
பாக்குறீங்க.
எனக்கு 2 தான் பார்க்குறாங்க, உனக்கு? வந்து வந்து போவாங்க. வாங்க நம்ம போயிட்டு அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ம்.
கடை ரெடி பண்ணிக்கிறாங்கல்ல, அது காட்டலாம். 2ஆம் தேதி சாத்து முறைக்காக கடைங்க ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் ஒரு ஒரு கடையாக வர ஆரம்பிச்சிருக்கு. புதுசு புதுசாக நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். நிறைய சாப்பிட்ற ஐட்டம்லாம் வந்திருக்கு. கையில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லாதனால வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம்.
அவ்வளோலாம் வாங்க முடியாது.
ஆமாம், எல்லாமே 40, 50, 100 அந்த ரேஞ்சில் இருக்குது. அதனால் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துறேங்க. பாருங்கள், பலாப்பழம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க அக்கா. இங்கே பாருங்கள், லைட்டிங் பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா லைட்டிங்கு?
நல்லா இருக்கு. நாளையில இருந்து போலீஸ் வந்து ஒன்றிவாங்க.
நாளைக்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாளைக்கு நாளை மறுநாள்லாம் கூட்டம் சேர ஆரம்பிச்சிடும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் புதன் 2 நாளுமே இன்னும் கூட்டம் அதிகமாகும். இங்கே பாருங்கள், பீங்கான் ஐட்டம்லாம் வந்திருக்கு. நேற்றை விட இன்றைக்கி நிறைய கடைங்க கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. பீங்கான் ஐட்டம்லாம் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். முருகர் வந்திருக்காரு பாருங்கள், அழகா பீங்கானில்.
எங்கங்க பீங்கானா அது?
அதை பாருங்கள். ஆமாம், மண்ணா, மண்ணில் முருகர் இருக்கார் பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, ஊதுவத்தி ஸ்டாண்டு எனக்கு வாங்கி தரீங்களா? கீழவே கொட்டாத, உள்ளே கொட்டிக்கோ.
அப்படியா, செமையாக இருக்குது பாருங்க.
ஆமா. ஆ.
ம் அப்படியே போவோம். ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க.
இந்த குதிரை, 7 குதிரை வச்சா வீட்டில் நல்லதுன்றாங்கல்ல.
7 குதிரை, மகாலட்சுமி, தாமரை, தாமரை மாலையா இது?
தாமரை மாலை.
இந்த நாம கட்டிங்க பாருங்கள், கலர் கலராக வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் கடைங்க வரும். இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது உள்ளெல்லாம் கடை வரும், நிறைய கடைங்க வரும். இது உள்ளெல்லாம் சின்ன சின்ன கடைங்க நிறைய போடுவாங்க. அப்படியே நம்ம அந்த பக்கம் போனோம்னா அந்த பக்கமும் நிறைய கடைங்க இருக்கும். வாங்க காட்டுறேன்.
எங்கடா வராரு?
இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றதுனால இப்போ தான் ஒரு ஒரு கடையாக வர ஆரம்பிச்சிருக்கு. ராமானுஜர் பாருங்கள், அழகாக சின்ன சின்னதாக அழகாக வச்சுருக்காங்க. சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல?
ம்.
50 ரூபாவா? 50, 90, 100 அந்த ரேஞ்சில் இருக்குது.
ம். இது 90 ரூபா போல.
அது எவ்வளோ?
90 ரூபா. இங்கே பாருங்க.
எனக்கு அது வாங்கி தெரியா?
ஆ
அடுத்து நாளைக்கு வரும்போது வாங்கி.
வரும்போது வாங்கிக்கலாம் வா. ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
பலாப்பழம் வாசனை.
பலாப்பழம் கட் பண்ணியிருக்காங்க, வாசனையாக இருக்குது. கோலம் பாருங்கள், ஸ்டிக்கர்ஸ்லாம் அழகாக வச்சுருக்காங்க. கோலம் சம்மந்தமான ஐட்டம்ஸு நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மேலே போகலாம் வாங்க. கடைங்க வர ஆரம்பிக்க போகுது. அதுக்கு தான் இப்போ செட்டிங்ஸ் போடுறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாக கடை வருங்க. இதுலேருந்து இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடுமே கடைங்க வரும். கிட்டத்தட்ட ஒரு 300 கடைக்கு மேலே வருங்க. ஓகேங்களா? நேற்று நான் வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க, வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு 300 கடைங்க ரெண்டு பக்கமும் வரும். இது ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாக கடைங்க வர ஆரம்பிக்கும்.
இந்த பக்கம் வந்து இரும்பு சாமான்கள்
இப்போ தான் ஒன்று ஒன்றா செட்டிங் போட்டு வராங்க. இரும்பு கடை வந்துருச்சு பாருங்கள். இரும்பு கத்தி அதெல்லாம் விற்கிறாங்க. இரும்பு கடை இப்போ தான் வந்துருக்கு. கத்திலாம் வந்திருக்கு. கத்தி
350 ரூபா மாமா.
எவ்வளோ?
350.
ஆ
எவ்வளோ?
நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன அருவாக்கள் படி எல்லாமே வச்சுருக்காங்க.
படிங்கெல்லாம்
அரைப்படி, முக்காப்படி, கால் படிலாம் வச்சுருக்காங்க.
ஆ காய் கட் பண்ணுறேன்.
நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அம்மிக்கல் கூட இருக்குது பாருங்கள். அம்மிக்கல் தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக டார்கெட் பண்ணிகிட்ருக்கேன்.
எங்கே இருக்கு அம்மி? ஆமாம் இருக்கு, நல்லா இருக்குல்ல.
இங்கே பாருங்கள், பெருசு சின்னது 3 சைஸில் இருக்குது.
பெருசு பெருசு எவ்வளோ வரும்?
அம்மிக்கல் எவ்வளோண்ணா பெருசு? பெருசு எவ்வளோண்ணா அம்மிக்கல்? 1800 ரூபாவாம்.
நல்லா இருக்கு.
பேசினா கம்மி பண்ணுவோம். 750 450. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம் ம்
கத்திங்கெல்லாம் நல்லா இருக்கு. இந்த காய் கட் பண்ணுற கட்டெல்லாம் நல்லா இருக்குல்ல.
அடுப்பு பாருங்க, இரும்பு அடுப்பு வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
அருவா அருவாலாம் எவ்வளோ?
போகலாமா? வாங்கும் போது கேட்டுக்கலாம் வாங்க. இப்போ கேட்டால் திட்டுவாங்க.
ம் அவ்வளோதான், இதுக்கு மேலே இல்லைங்க.
இதுக்கப்புறம் தான் கடைங்க வர ஆரம்பிக்கும். இப்போ தான் செட்டிங் போடுறாங்க பாருங்கள். சரிங்களா?
போலாமா?
ஓகே நண்பா, நாளைக்கு நம்ம மறுபடியும் வருவோம்.
ம்.
நாளைக்கு வந்து நம்ம மீதி கவர் பண்ண முடியுதா பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.